பாண்டிய மன்னர் தன்னிடம் அதிக செல்வ செழிப்பு உள்ளதையும் தன் ராஜ்யத்தைக் கண்டு அதிக கர்வம் கொள்ள ஆரம்பித்தார். அப்போது தன் ராஜ்யத்திற்கு படைபலத்திற்கு குதிரை வாங்க வேண்டியதாக இருந்தது. குதிரை வியாபாரியை அழைத்து வர சொன்னார் மன்னர்.
மன்னரின் கர்வத்தைப் போக்க குதிரை வியாபாரி வேடம் தரித்த சிவபெருமான் மதுரை வீதிகளில் வந்து மன்னரிடமிருந்து குதிரை வாங்குவதற்குரிய பொற்காசுகளை பெற்றுக்கொண்டு செல்கிறார். காட்டில் வாழும் நரிகளை பிடித்து குதிரைகளாக மாற்றி பாண்டிய மன்னரிடம் ஒப்படைத்தும் விட்டு செல்கிறார்.
குதிரை வியாபாரியாக வந்த சிவன் கொடுத்த குதிரைகள் மீண்டும் ராத்திரியில் நரியாக மாறி ஊளையிட்டு மதுரை மாநகரை அல்லோகலப்படுத்தியது இந்த திருவிளையாடலின் மகத்துவம். அதிகாரம், பணம் எல்லாம் மாயையே. சிவன் நினைத்தால் எல்லாம் தலைகீழாகும் என்பதே.
இதுபோன்ற கதைகளுக்கு, தகவல்களுக்கு Aaron's Archive பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும்.